மக்களே வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு முக்கியமான விஷயம், இது கொஞ்சம் பழைய விஷயம் தான். நான் பாம்பன் பாலம் வராததுனால இப்பதான் எனக்கு தெரிஞ்சுச்சு. ஸோ என்னன்னா, பாம்பன் பாலத்தோட அந்த கால்வாய் பகுதி வந்து அஃபிஷியலா மூடப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது வழியே தான் கப்பல் போக்குவரத்து நடக்கும். ஸோ இந்த பாம்பன் பாலத்தை தூக்குவாங்க, இது வழியா கப்பல்கள் கடந்து போகும், விசைப்படகுகள்லாம் கடந்து போகும். இப்போ பாத்தீங்கன்னா அந்த பாம்பன் பாலத்தோட புதிய பாம்பன் பாலம் கட்டிட்டு இருக்காங்க இல்லையா, அதோட வெர்டிகல் போர்ஷன் வந்து பக்கத்துல வந்துருச்சு. ஸோ அதை அசம்பிள் பண்ணணும் அப்படின்றதுக்காக அந்த கால்வாய் இருக்கிற நடுப்பகுதிக்கு கிரேன்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அதனால இனிமே இந்த புதிய பாம்பன் பால வேலைகள் ரொம்ப வேகமாக நடக்கிறதுனால இது வழியா கப்பல்கள் எதுவும் போனா வந்து நடத்துக்க முடியாது அப்படின்றதுனால இதை வந்து மூடிட்டாங்க. ஸோ நடுவுலயே பார்த்தீங்கன்னா அந்த கிரேன் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. பக்கத்தில் வந்து பில்லர் மாதிரி உள்ள அந்த ஹாலோ பைப்லாம் வச்சிருக்காங்க. ஸோ சீக்கிரமாகவே எல்லா வேலையும் நடக்கும் அப்படின்னு நினைக்கலாம். இவ்வளோ பக்கத்தில் வந்துருச்சு அந்த வெர்டிக்கல் போர்ஷன். இன்னும் கொஞ்சம் நல்ல பாலம் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லலாம்.